உயிர்களை காவு வாங்க காத்திருக்கும் மின்கம்பங்கள் லேசான காத்துக்கே தூரோடு பெயர்ந்து விழும் அவலம் மின்கம்பங்கள் குடிநீர் பணிகள் பாதிப்பு சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள நல்லூரில் நானூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட பரப்பளவில் நெல் விவசாயம் நடக்கிறது நடுக்குடியிருப்பு பகுதியில் விவசாய நிலங்களில் உள்ள பம்ப் செட்டுகளுக்காக வயல்களின் ஓரங்களிலும் நடுவிலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மின்கம்பங்கள் அமைக்கப்பட்டன இப்பகுதிகளுக்கு மின் சப்ளை செய்யப்பட்டு வருகிறது இந்த மின்கம்பங்கள் மிகவும் சேதமடைந்து ஆங்காங்கே சாய்ந்து கீழே விழும் நிலையில் உள்ளன மேலும் மின்கம்பிகள் தாழ்வாக தொங்குவதால் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டது இவற்றை மாற்ற வேண்டும் என விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர் மின்வாரியம் வாரியம் அலட்சியம் காட்டியதால் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இப்பகுதியில் இருந்த சில மின்கம்பங்கள் அடுத்தடுத்து வயல்வெளியில் சாய்ந்து விழுந்தன மின்வாரியத்தினர் வாரியத்தினர் அந்த மின்கம்பத்துக்கு பதிலாக வேறொரு மின்கம்பத்தை வயல்வெளியில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு நட்டனர் ஆனால் நேற்று இரவு அந்த மின்கம்பம் மீண்டும் வயல்வெளியில் தூரோடு சாய்ந்தது இரவு நேரத்தில் சாய்ந்ததால் வயல்வெளிகளில் யாரும் இல்லாததால் மிகப்பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது மின்சாரத்துறையில வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னே வந்து இந்த கம்பங்கள் எல்லாம் ஊண்டுனது நிறைய வந்து கம்பங்கள் பழுது அடைஞ்சிருச்சு அதில் காலப்போக்கில் நிறைய எடுத்து போனாலும் நிறைய கம்பங்கள் உடஞ்சி விழுகுது ஸோ ஏற்கனவே வந்து நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம் நிறைய கம்பங்கள்லாம் சாஞ்சிருக்கு அதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஸோ அந்த வகையில் ஒரு மாதத்துக்கு முன்னே பின்னாடி ஒரு கம்பம் சாஞ்சு கிடக்குது அது வந்து மலை காற்றுல வந்து இடிஞ்சு உடஞ்சி விழுந்தது அதை வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் அதை ஊண்டு நாங்கள் மறுபடியும் இப்போ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊண்டுனை இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்ன ஊண்டுன கம்பம் நேற்று நைட்டு வந்து சாஞ்சிருச்சு இப்போ நைட்டு சாஞ்சதினால எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் இருந்தது இதே பகலில் சாஞ்சிருந்தால் இங்கே வயலில் ஃபுல்லாக வரப்பு ஓட்டுறாங்க விவசாய நேரம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கோம் அது மின்சாரத்துறையில் வந்து நான் கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி ஏன் நடக்குதுன்னு கேட்கும்போது ஆட்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க உயிர்களை காவுவாங்க காத்திருக்கும் பழுதான மின்கம்பங்களை அகற்றிவிட்டு புதிய மின்கம்பங்களை அமைக்கும் பணியில் மின்வாரியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர் ஆனால் இப்பணிகளை தரமான முறையில் அமைக்காமல் ஏனோ தானோ என அமைப்பதால் மின்கம்பங்கள் அமைக்கப்பட்ட சில நாட்களிலேயே தூரோடு பெயர்ந்து விடுகிறது இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகளிடம் புகார் கூறினால் ஊழியர்கள் பற்றாக்குறை நிலவுவதால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை என கைவிரிக்கின்றனர் பெரும் உயிர்பொழி ஏற்படும் பழுதான மின்கம்பங்களை அகற்றிவிட்டு புதிய மின்கம்பங்களை தரமாக அமைக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் வலியுறுத்தினர்